அவங்களுடைய மனோபாவம் வேறு விதமா மாறிக்கொண்டிருந்துச்சு. சிவகாமியுடைய வீதி நடனம், ஜனங்கள் அவளை பத்தி பரிகாசமா பேசுவதும், அவ திரும்பிய திக்குல தோன்றிய ஒரு தோற்றம். சிவகாமி, என்னை மன்னித்து விடு. நாகநந்தி அந்த மாளிகைக்குள் நுழைந்த போது சுக்கிலபட்சத்து பிரதமையில சிவகாமி வாதாபி நகரத்துடைய நாட்சந்தியில நடனமாட ஆரம்பிச்சா. சுக்கிலபட்சம் முடிஞ்சு கிருஷ்ணபட்சம் வந்துச்சு. கிருஷ்ணபட்சம் முடிவடைஞ்சு மறுபடியும் சுக்கிலபட்சம் வந்துச்சு. சிவகாமியுடைய வீதி நடனம் இன்னும் நடந்து கொண்டேதான் இருந்துச்சு. தளபதி விருப்பாக்ஷன் நடன அரங்கத்தை அடிக்கடி மாற்றிக்கொண்டே இருந்தான். வாதாபி நகரத்தோட முக்கிய நாட்சந்திகளை ஒவ்வொன்றா அவன் தேர்ந்தெடுத்து அங்கங்க கொண்டு போய் தமிழகத்து ஸ்திரீ புருஷர்களை நிறுத்தினான். சிவகாமியும் அங்கங்க போய் நடனமாடுனான். அந்த காட்சியை பார்க்கறதுக்கு தினந்தோறும் மக்கள் பெரும் திரளா கூடுனாங்க. ஸ்திரீகளும் புருஷர்களும் சிறுவர் சிறுமியர்களும் திரண்டு வந்தாங்க. அரசாங்க அதிகாரிகள் ரதம் ஏறி வந்தாங்க. அந்த புறத்து ராணிகளும் சேடிகளும் பல்லக்கில் ஏறி வந்தாங்க. புலிகேசி சக்கரவர்த்தி காஞ்சியிலிருந்து சிறைப்பிடித்து கொண்டு வந்த நாட்டிய பெண் வாதாபி நகரத்துடைய வீதிகள்ல நடனமாடுறா அப்படிங்கிற செய்தி எங்கெங்கோ பரவலாச்சு. அதன் பயனா அக்கம்பக்கத்து ஊர்களிலே இருந்தும் ஜனங்கள் மேற்படி காட்சியை பார்க்கறதுக்காக வந்தாங்க. தூர தூரங்களிலிருந்தெல்லாம் ஜனங்கள் வர ஆரம்பிச்சாங்க. தேசம் எங்கும் நாலா திசைகளிலும் இதை பத்தியே பேச்சா இருந்துச்சு. சிவகாமியோட விஷயத்துல வாதாபி ஜனங்களுடைய மனோபாவம் முதல்ல ஒரு விதமா இருந்துச்சு. போக போக அவங்களுடைய மனோபாவம் வேறு விதமா மாறிக்கொண்டிருந்துச்சு. முதல்ல அந்த அற்புத நடனத்தை பார்த்துட்டு வாதாபி மக்கள் பிரமித்து போனாங்க. இப்படியும் ஒரு அற்புத கலை உண்டா அப்படின்னு வியந்தாங்க. ஊரை விட்டு உற்றாரை விட்டு சொந்த நாடு நகரத்தை விட்டு தூர தேசம் வந்திருக்கிற அந்த கலை செல்வி கிட்ட அவங்களுக்கு அன்பும் ஆதரவும் பச்சாதாபமும் ஏற்பட்டுச்சு. அவங்கள பல பேர் சிவகாமியோடு வார்த்தையாட விரும்பினாங்க. தங்களுடைய வியப்பையும் மதிப்பையும் அன்பையும் அபிமானத்தையும் வெளியிட விரும்பினாங்க. அவ வசிச்ச மாளிகைக்கு போய் அவ கூட சிநேகம் செய்து கொள்ள விரும்பினாங்க. தத்தம் வீட்டுக்கு அவளை அழைச்சு உபசரிக்கவும் ஆசைப்பட்டாங்க. ஆனா வாதாபி ஜனங்களுடைய சிநேக மனப்பான்மை சிவகாமியுடைய உள்ளத்துல எந்த விதமான எதிரொலியையுமே உண்டாக்கல. நடனமாடுறப்ப ஏற்பட்ட கிளர்ச்சிக்கு அப்புறமா இயற்கையாக தோன்றும் சோர்வும் ஏற்கனவே குடிகொண்டிருந்த மனக்கசப்பும் சேர்ந்து சிவகாமிய அவங்க கூட முகம் கொடுத்து பேச முடியாம செஞ்சு வந்துச்சு.
நாளாக ஆக அந்த தமிழகத்து நடன பெண் ரொம்ப கர்வக்காரி அப்படிங்கிற செய்தி நகரமெங்கும் பரவுச்சு. ஆரம்பத்தில் ஏற்பட்டிருந்த அபிமானம், அனுதாபம் எல்லாம் வெறுப்பும் பரிகாசமுமா மாறுச்சு. சிவகாமி வரும்போதும் போகும்போதும் ஜனங்கள் அவளை பத்தி பரிகாசமா பேசுவதும் கேலி செய்து சிரிப்பதும் அதிகமாகி வந்துச்சு. ஆரம்பத்துல சிவகாமியுடைய நடனத்தை அற்புதம்னும் தெய்வீக கலைன்னு சொல்லி வந்த அதே ஜனங்கள் கொஞ்ச நாளைக்கெல்லாம் அதை பைத்தியகாரியின் கூத்து அப்படின்னு சொல்ல தொடங்குனாங்க. சிவகாமி சிவிகையில போகிறப்ப சிறுவரும் சிறுமிகளும் ஊளையிட்டு கொண்டு பின்னால ஓடுனாங்க. சில சமயம் மண்ணையும் அவ மேல வீசி எறிஞ்சாங்க. இதையெல்லாம் சிவகாமி கொஞ்சம் கூட பொருட்படுத்தவே இல்லை. அவளுடைய நெஞ்சத்துல வைரம் பாய்ந்திருந்துச்சு. அசைக்க முடியாத ஒரு உறுதி அவளுடைய மனத்துல ஏற்பட்டிருந்துச்சு. புகழையும் இகழையும் பாராட்டையும் நிந்தனையையும் ஒன்னா கருதுற மனோநிலைய சிவகாமி அடைஞ்சிருந்தா. கடவுளுடைய அழைப்பை எதிர்பார்த்து கொண்டு இந்த பூ உலகத்துல தாமரை இலை தண்ணீர் போல வாழற முற்றும் உணர்ந்த ஞானிய அவ ஒத்திருந்தா. சிவகாமி வாதாபி வீதிகள்ல நடனமாட ஆரம்பிச்சு ஏறக்குறைய ஒன்றரை மாத காலம் ஆச்சு. ஒரு நாள் வழக்கம் போல சிவகாமி நடனமாடிக்கொண்டிருந்தா. சூரியாஸ்தமன பேரிகை முழக்கம் கேட்டுச்சு. சிவகாமி ஆட்டத்தை நிறுத்தினா. சற்று மூச்சு வாங்குறதுக்காக நின்னுட்டு பல்லக்க நோக்கி செல்லறதுக்காக திரும்பினா. அவ திரும்பிய திக்குல தோன்றிய ஒரு தோற்றம் அவளை கொஞ்ச நேரம் மனம் குழம்பி திகைத்து நிற்கும்படி செஞ்சிருச்சு. அந்த தோற்றம் நாகநந்தி அடிகளுடைய உருவந்தான். வியப்புனால விரிந்த கண்கள்ல கோபாக்னியுடைய பொறி பறக்க இமையா நாட்டத்தோடு நாகநந்தி தன்னை வெறித்து பார்த்து கொண்டிருப்பதை சிவகாமி பார்த்தா. நாகநந்தியுடைய முகபாவம் கன நேரத்துல மாறுச்சு. கண்கள்ல பரிதாபம் தோன்றுச்சு. அவருடைய கண்களின் பார்வையும் முகத்துடைய பாவமும் மன்னித்து விடு அப்படின்னு கெஞ்சுவது மாதிரியான உணர்ச்சியை ஊட்டுச்சு. இதனால மேலும் திகைப்படைந்த சிவகாமி மெதுவாக சுயப்பிரஜை அடைஞ்சு குழப்பத்தை சமாளிச்சுக்கிட்டு தலை குனிந்த வண்ணம் நடந்து போய் பல்லக்குல ஏறிக்கிட்டா. வழக்கம் போல பல்லக்கு மாளிகையை நோக்கி போச்சு. ஆனா சிவகாமியுடைய உள்ளம் ஜனக்கூட்டத்துக்கு நடுவுல நின்ன நாகநந்தி அடிகள் கிட்ட இருந்துச்சு. இந்த புத்த பிக்ஷு யார்? வேடம் பூண்ட வாதாபி சக்கரவர்த்தி தானா? உருவம் அப்படியே இருக்கிறது. ஆனால் கண்களின் தோற்றத்திலும் முகபாவத்திலும் எவ்வளவு வித்தியாசம்! உணர்ச்சி என்பதே இல்லாத கல் நெஞ்சை பிரதிபலிக்கும் புலிகேசியின் முகத்துக்கும் கனிவும் இரக்கமும் கலை பரவசமும் ததும்பிய பிக்ஷுவின் முகத்துக்கும் எவ்வளவு வித்தியாசம்! பிக்ஷுவின் தோற்றமானது சிவகாமிக்கு பல்லவ நாட்டையும் அரண்ய வீட்டையும் நினைவூட்டியது. அந்த காலத்து வாழ்வெல்லாம் ஞாபகத்திற்கு வந்தது. உண்மையில் ஒரு வருஷத்துக்கு மேல் ஆகவில்லை. ஆனால் எத்தனையோ யுகமாகிவிட்ட மாதிரி தோன்றுகிறது.
மாளிகையை அடைந்த பிறகும் சிவகாமியின் உள்ளம் வழக்கமான அமைதியை அடையவில்லை. ஏதோ ஓர் ஆவல், அர்த்தமில்லாத பரபரப்பு அவளுடைய மனதில் குடிகொண்டிருந்தது. அவளுடைய உள்ளம் அப்படி யாரை எதிர்பார்த்தது? அவளுடைய கண்கள் யாரை எதிர்பார்த்து அவ்விதம் அடிக்கடி வாசற்பக்கம் நோக்கின? நாகநந்தி பிக்ஷுவையா? இரவு ஒரு ஜாமம் முடியும் தருவாயில் நாகநந்தி அந்த மாளிகைக்குள் நுழைந்த போது சிவகாமியின் கண்களில் தோன்றிய ஒளியும் அவளுடைய முகபாவமும் அவள் புத்த பிக்ஷுவைத்தான் எதிர்பார்த்து கொண்டிருந்தாள் என்பதை உணர்த்தின. நாகநந்தியும் சிவகாமியும் ஒருவர் முகத்தை ஒருவர் ஏறிட்டு பார்த்தார்கள். அவர்களுடைய கண்களின் தீக்ஷண்யம் ஒருவருடைய இருதய அரங்கத்தை இன்னொருவர் ஊடுருவி பார்க்க முயன்றதாக தெரியப்படுத்தியது. சற்று நேரம் அந்த மாளிகையில் மௌனம் குடிகொண்டிருந்தது. மௌனத்தை கலைத்து கொண்டு பிக்ஷுவின் தழுதழுத்த குரல், சிவகாமி, என்னை மன்னித்து விடு என்று கூறியது.